விலங்குகள் இயற்கையின் பாதுகாப்பு முனைப்புகள், அவர்களை பாதுகாப்பது நமது கடமை. இன்றைய பதிவில் காண்போம் காண்டாமிருகத்தின் வாழ்வியல். நான் உங்கள் உதயா. தாய்மொழியம் தமிழுக்கும் தமிழ் இறைவன் முருகனுக்கும் தமிழ் உறவுக்கும் பிற உறவுக்கும் வணக்கம். இந்திய மூக்கு கொம்பன், இந்திய காண்டாமிருகம் அல்லது ஒற்றைக் கொம்பன் என்பது இந்தியாவின் வடகிழக்கு பகுதியிலும் நேபாளத்திலும் பூட்டானின் சில பகுதிகளிலும் காணப்படும் ஒரு பாலூட்டியாகும். இவ்விலங்கு இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள புல்வெளிகள் மற்றும் அதை அடுத்துள்ள காடுகளில் வாழ்கின்றது. முற்காலத்தில் இவ்விலங்கு கங்கை சமவெளி முழுவதும் வாழ்ந்து வந்தது. பின்னர் ஏற்பட்ட வாழ்விட சீர்கேட்டாலும் வேட்டையாடப்பட்டதாலும் இதன் உயிர்த்தொகை குன்றி தற்சமயம் வெறும் மூன்றாயிரம் விலங்குகள் மட்டும் இயற்கை சூழலில் வாழ்கின்றன. இவ்விலங்கு அசாமின் மாநில விலங்காகும். மூதாதைய மூக்கு கொம்பன் முன் இயோசீன் காலத்தில் ஒற்றைப்படை குளம்பிகளிடம் இருந்து பிரிந்து படிவளர்ச்சி அடைந்தது. மரபியல் கணக்குப்படி தற்கால காண்டாமிருகத்தின் மூதாதையர்கள் சுமார் ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் குதிரை குடும்பத்திலிருந்து பிரிந்து வந்துள்ளன என்று அறியப்பட்டுள்ளது. உலகில் தற்போதுள்ள காண்டாமிருகங்களின் குடும்பம் முதன் முதலில் யூரேசியாவில் இயோசீன் காலத்தில் தோன்றியதாகவும், மேலும் மூதாதைய காண்டாமிருகம் மயோசீன் காலத்தில் ஆசிய கண்டத்திலிருந்து அற்றுப்போய் இருக்கலாம் எனவும் ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஐரோப்பியர்கள் முதன் முதலில் அறிந்த மூக்கு கொம்பன் இனம் இந்திய மூக்கு கொம்பன் ஆகும். கரோலஸ் லின்னேயஸ் வகைப்படுத்தி ஆங்கிலத்தில் Rhinoceros என்று பெயரிட்டார். கிரேக்க மொழியில் ரைனோ என்றால் மூக்கு என்றும் சிரோஸ் என்றால் கொம்பு என்றும் பொருள்படும். தமிழில் இதற்கு மூக்கு கொம்பன் என்று பெயர். மேற்கு உலகிற்கு முதன் முதலில் அறிமுகமாகிய காண்டாமிருகம் இந்திய காண்டாமிருகமாகும். முதலாம் மானுவேல் பத்தாம் போப் லியோவுக்காக ஒரு காண்டாமிருகத்தை கப்பலில் அனுப்பி வைத்தான். ஆனால் எதிர்பாராவிதமாக அந்த கப்பல் பயணத்தின் போது விபத்துக்குள்ளானது. அக்கப்பலில் இருந்த ஒரு ஓவியர் காண்டாமிருகத்தின் படத்தை வரைந்து வைத்திருந்தார். அப்படத்தை அடிப்படையாக வைத்து ஆல்பிரெஃபெக்ட் டியூரே காண்டாமிருகத்தின் மர அச்சு ஒன்றை செதுக்கினார். இது புகழ் பெற்ற ஓர் படிவம். இவர் இவ்விலங்கை பார்க்க வாய்ப்பு இல்லாமலே செதுக்கியது குறிப்பிடத்தகுந்ததாகவும் மற்றும் இந்த படிவத்தில் காண்டாமிருகத்தின் ஒரு சில பாகங்கள் மிகைப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது உலகிலுள்ள காண்டாமிருகங்களிலேயே உடல் அளவில் மிகப்பெரிய இரண்டு காண்டாமிருகங்களில் இந்திய காண்டாமிருகமும் ஒன்றாகும். இவ்விலங்கின் வெளிப்புறம் கடினமான தோலினால் பல மடிப்புகளைக் கொண்டதாகும். தோலின் புறநிறம் பழுப்பு நிறத்திலும் மடிப்புகளுக்கிடையே வெளிறிய சிவப்பு நிறத்திலும் காணப்படும். இவ்விலங்கு நீர்க்குட்டைகளில் இருப்பதால் உடலில் பெரும்பாலான பகுதி சேற்றுப்பூச்சை கொண்டிருக்கும். இவ்விலங்கில் கண்கள், காதுகள் மற்றும் வாலின் நுனிப்பகுதி தவிர்த்து வேறு எங்கும் மயிர்கள் இராது. உலகளவில் தந்தத்துக்கு நிகரான விலை கிடைப்பதால் கொம்புக்காக காண்டாமிருகங்கள் வேட்டையாடப்படுகின்றன.
இதனால் அவற்றின் இனம் அழியும் நிலையில் உள்ளது. பெண் காண்டாமிருகம் இரண்டரை முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு குட்டி ஈனும். காண்டாமிருகம் மூர்க்கத்தனமாக தாக்கும் தன்மை கொண்டவை. எதிரிகளை கொம்பினாலேயே தாக்கும். தாவர உண்ணியான காண்டாமிருகங்கள் பசுமையான இலை தழைகளை, புற்களை விரும்பி உண்ணும். ஆப்பிரிக்க காண்டாமிருகத்துக்கு முன் பற்கள் கிடையாது. முன் கடைவாய்ப் பற்களைக் கொண்டே உணவை மென்று தின்னும். காண்டாமிருகத்தின் மூளை மிகவும் சிறியது. இந்தியாவில் தற்போது அசாம் மற்றும் மேற்கு வங்கத்தில் காண்டாமிருகங்கள் மட்டுமே உள்ளன. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சில எண்ணிக்கையில் உள்ளன. உலகத்தில் உள்ள ஒற்றைக் கொம்பு காண்டாமிருகங்களில் மூன்றில் இரண்டு பங்கு அசாம் மாநிலத்தில் உள்ள கசிரங்கா தேசிய பூங்காவில் மட்டுமே உள்ளன. காண்டாமிருகத்தின் கொம்பின் நீளம் பத்து சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை காணப்படுகிறது. கொம்புகள் எதிரிகளிடம் இருந்து பாதுகாத்துக் கொள்ள ஒரு ஆயுதமாக செயல்படும். மேலும் உணவைத் தேடி அலையும் போது மண்ணை தோண்டுவதற்கும் புல் பூண்டு கிழங்குகளை மண்ணுக்கு அடியில் தேடவும் பயன்படுகிறது. மணிக்கு நாற்பது கிலோ மீட்டர் வரை ஓடும் ஆற்றல் காண்டாமிருகத்துக்கு உண்டு. ஒரு பிரசவத்தில் ஒரு கன்று மட்டுமே பிறக்கும். அரிதாக இரண்டு கன்றுகள் வரை ஈன்றெடுக்கும். தாய் காண்டாமிருகங்கள் இரண்டு முதல் நான்கு வருடங்கள் குட்டியை தன் கூடவே அழைத்துச் செல்லும். நன்கு வளர்ந்த ஆண் பெண்ணை விட கூடுதல் எடையைக் கொண்டிருக்கும். கொம்பு ஆணிலும் பெண்ணிலும் காணப்படினும் பிறந்த குட்டிகளில் காணப்படுவதில்லை. இதன் கொம்பு கெராட்டின் எனப்படும் நகமியம் அல்லது கொம்புரை அல்லது நகமஞ்சளம் என்றழைக்கப்படும் பொருளாலால் ஆனதாகும். இதன் கொம்புகள் மனிதரின் நகங்களைப் போன்ற பொருளால் ஆனது. கன்றுகள் பிறந்து ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு அவற்றின் கொம்புகள் வெளிப்படும். இந்த விலங்கு மிகக் கூர்மையான மோப்ப மற்றும் கேட்கும் திறனை பெற்றது. ஆனால் இதன் பார்க்கும் திறன் மிகக் குறைவாகும். இவை பெரும்பாலும் தனித்து வாழும் இயல்பைக் கொண்டதாயினும் குட்டி ஈன்றபின் குட்டி தாயுடனே இருக்கும். இனப்பெருக்கம் செய்யும் இணைகளும் ஒன்றாகவே இருக்கும். மேலும் ஒரு பகுதியில் வாழும் விலங்குகள் அனைத்தும் சில நேரங்களில் குளிக்கும் இடங்களில் ஒன்று சேரும். ஆண்கள் தங்களுக்கென்று ஒரு எல்லையை வகுத்துக் கொள்கின்றன. சராசரியாக ஒரு ஆணின் எல்லை இரண்டு முதல் எட்டு சதுர கிலோமீட்டர் வரையிலும் இருக்கும். முனைப்பான ஆண்கள் இனப்பெருக்க காலத்தில் தங்களுடைய எல்லைக்குள் வேறு ஆணை அனுமதிப்பதில்லை. சில நேரங்களில் எல்லை மீறினால் ஒன்றுக்கொன்று கடும் சண்டையிடும். இவ்விலங்கின் நடவடிக்கைகள் இரவு மற்றும் விடியற்காலையில் அதிகமாக இருக்கும். பெரும்பாலான பகல் பொழுதை அருகிலுள்ள குளம், ஏரி அல்லது ஆறு போன்ற நீர்நிலைகளில் புரண்டு கழிக்கும்.
இவை பெரும்பாலும் சதுப்பு நிலங்களில் வாழ்வதால் நீரில் நன்றாக நீந்திக் கூடியவை. ஒலி எழுப்பி தன் இனத்தைச் சேர்ந்த பிற விலங்குகளுடன் தொடர்பு கொள்ளும். இத்தகைய ஒலிகள் பத்து வகைகள் என்று இன்று வரை அறியப்பட்டுள்ளது. இவை ஒரு முறை சாணி போட்ட இடத்தை எப்பொழுதும் பயன்படுத்தும் பண்பை உடையது. இப்பண்பினால் இதனை வேட்டையாடும் வர்கள் ஒரு சாணி குவியலை கண்டுபிடித்து அதன் அருகே விலங்கின் வருகைக்காக காத்திருந்து விலங்கு வந்தவுடன் கொன்று விடுவார்கள். அட்டை, தெள்ளுப்பூச்சி மற்றும் இழைப்புழு போன்றவை காண்டாமிருகத்தின் புறத்தோலில் இருக்கும். சில நேரங்களில் இப்பூச்சிகளால் பல்வேறு தொற்று நோய்கள் காண்டாமிருகத்தை தாக்குகின்றன. மேலும் காண்டாமிருகத்தை ஆந்திராசு மற்றும் தோலில் நுண்ணுயிர் மரித்தல் போன்ற வியாதிகளும் தாக்கும். தாய் தன் கன்றை பிற ஆண்கள் அண்டாதவாறு காக்கும். கன்றின் அருகில் ஆண் காண்டாமிருகங்கள் வந்தால் உடனே அதை விரட்டிவிடும். கன்று முதல் நான்கு வருடங்களுக்கு தன் தாயுடனே வாழும். பின் தாயை பிரியும் பொழுது தன் வயதுடைய ஆண் கன்றுகளுடன் சேர்ந்து கொள்ளும். கன்றுகள் பருவநிலை அடையும் வரை ஆதிக்கம் செலுத்தும் ஆண்களிடம் இருந்து விலகியே இருக்கும். இவை ஒன்றை ஒன்று மோப்பம் மூலமும் அடையாளம் கண்டுகொள்ளும். ஒரு காலத்தில் சிந்து சமவெளி முதல் வடக்கு பர்மா வரை பரவியிருந்த இந்திய காண்டாமிருகம் தற்போது அசாமில் உள்ள பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு, மேற்கு வங்கத்தில் உள்ள இரண்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிகள், நேபாளத்தில் உள்ள சித்தவான் பள்ளத்தாக்கு பகுதிகளில் மட்டும் தென்படுகிறது. இந்திய மற்றும் நேபாள அரசுகள் இந்திய காண்டாமிருகத்தை காப்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகின்ற போதிலும் கள்ளச்சந்தையில் மிக அதிகமான விலைக்கு விற்கும் காண்டாமிருகத்தின் கொம்பினால் அடிக்கடி இவ்விலங்கு கொல்லப்படுகிறது. கிழக்கு நாடுகளில் உள்ள பாரம்பரிய வைத்தியங்களில் இந்த கொம்பு அதிகமாக உபயோகிக்கப்படுகிறது.